Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது வந்து திங்கக்கிழமை காலையில் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வெளியில் வந்துட்டு ஊதுபத்தி இதெல்லாம் வந்து பற்ற வச்சிட்ருந்தேன். இன்றைக்கி வந்துட்டு பிள்ளைங்களுக்கு ஸ்கூல், அதாவது இவ்வளோ நாள் லீவ் விட்டுருந்தாங்க இல்லையா, இன்றைக்கி வந்துட்டு ஸ்கூல் ஓப்பனிங் ஆயிடுச்சு. அதனால் வேகமாக வந்து கிளம்பணும், இன்றைக்கி திங்கக்கிழமை வேறு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த திங்கக்கிழமை அப்படின்னாலே எனக்கு என்னமோ டைம் ரொம்ப ஸ்பீடாக ஓடுற மாதிரியே இருக்கும். நானும் ஏர்லி மார்னிங் எந்திரிச்சு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு அதுக்கப்புறம் வந்து கிச்சனுக்கு வந்தாச்சு. கிச்சனில் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி வந்துட்டு சமையல் என்ன அப்படிங்கிறத வந்துட்டு முன்கூட்டியே கொஞ்சம் பிளான் பண்ணியிருக்கேன். அதுக்கு முன்னாடி கிச்சனுக்குள்ளே வந்தோம் அப்படின்னா நம்ம விளக்கி வச்சிருந்த பாத்திரத்தை எடுத்து வைக்கிறதே பெரிய வேலையாக இருக்குது. இதை முதல்ல எடுத்து வைக்கணும்டா அப்படின்ட்டு அதை வந்து எடுத்து வச்சிட்ருந்தேன். ரொம்பவே கடுப்படிக்குதுங்க அந்த பாத்திரம் விளக்குறது, அதுக்கப்புறம் எடுத்து வைக்கிறது அப்படிங்கிறது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி வந்துட்டு காய் வந்து என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா சுண்டக்காய் வந்து இருக்குது, அது வந்து பச்சடி வந்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாதத்துக்கு வந்து அரிசி எடுத்து அதை வந்து கழுவிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு தண்ணி ஊற்றி இதை வந்துட்டு ஃபஸ்ட்டு சாதம் வந்து வச்சுருவேன். எப்போவுமே குக்கிங் வந்து பண்ணும்போது ஆஃப்டர்நூனுக்குள்ளதை ஃபஸ்ட்டு வந்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம வந்து காலையில் டிஃபனுக்குள்ளதை வந்து செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ சாதம் வச்சுட்டு சுண்டக்காய் வந்து நேற்று வந்து அஸ்விதா சோசரி வந்து கட் பண்ணி வச்சுருந்தாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா சுண்டக்காய் பச்சடிக்கு வந்துட்டு கொஞ்சமாக பாசி பருப்பு, துவரம் பருப்பு இது ரெண்டும் தான் நான் வந்து எடுத்துக்குவேன். எடுத்துகிட்டு இதை வந்துட்டு கழுவிட்டு இதில் தண்ணி ஊற்றி நம்ம வந்து இதை வந்து வேக வைக்க போகிறோம். முடிஞ்ச வரைக்கும் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வந்துட்டு யூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி அலுமினிய பாத்திரம்லாம் வந்துட்டு யூஸ் பண்ணாதீங்க. நானுமே வந்துட்டு இதை வந்து யூஸ் பண்ணாமல் எப்படி வந்து இது பண்ணுறதுன்னு யோசிச்சுட்ருக்கேன். அதுக்கப்புறம் பால் வந்துருச்சு, அதை வாங்கி தூக்கில் வந்து ஊற்றி வச்சுட்டு நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் பால் வந்து பிள்ளைங்களுக்கு வந்துட்டு காய்ச்சி வந்து கொடுக்க போகிறேன். இன்னையிலேருந்து காஃபி டீ எதுவுமே நான் வந்து குடிக்கக்கூடாதுன்னு உறுதிமொழி எடுத்திருக்கேன். அதனால் வந்துட்டு டீ காஃபி எதுவுமே வந்துட்டு இன்றைக்கி குடிக்கலை. ஆனால் இன்றைக்கி அந்த டீ காஃபி குடிக்காமல் இருக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா பயங்கரமாக வந்துட்டு தலைவலிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா இவ்வளோ நாள் வந்து குடிச்சிட்டு குடிக்காமல் இருந்தோடனே என்னால் கண்ட்ரோல் பண்ணவே முடியலை. ஈவினிங் வரைக்குமே ரொம்ப கஷ்டமாக போச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் சின்ன வெங்காயம் பூண்டு வந்து எடுத்து அதை வந்து தண்ணியில் வந்து போட்டு நான் வந்து ஊற வச்சுக்கிறேன். அப்போ தான் உரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். மொதல் நாளே வந்து ஊற வச்சு வைக்கக்கூடாதாம் சின்ன வெங்காயம் பூண்டு. அதனால் வந்துட்டு இப்போ இப்படி தான் வந்துட்டு ரெடி பண்ணிக்கிறேன். அப்போவே வந்து நம்ம வந்து ஈஸியாக உரிச்சிக்கலாம். பருப்பும் சாதமும் வந்து கொதி வந்துருச்சு. ரெண்டுக்கும் ஒரு ஒரு கரண்டி வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் தக்காளி வந்து ஃபஸ்ட்டு கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் வந்துட்டு தோல் வந்து உரிச்சிட்ருந்தேன். சரி அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்புறம் பருப்பை வந்து கொஞ்சம் கீழே இறக்கி வச்சுட்டு அதில் பால் வந்து காய வச்சேன். பிள்ளைங்க வந்துட்டு ப்ரெஷ் பண்ணிட்டு வந்துட்டாங்க. அதனால்.
பால் வந்து காஞ்சதுக்கப்புறம் திருப்பி மறுபடியும் வந்து பருப்பு தூக்கி அடுப்பில் வந்து போட்டு அடுப்பில் வந்துட்டு மீடியமான ஃப்ளேமில் வந்து வச்சுருந்தேன். கொஞ்சமாக வந்துட்டு ஜீனி போட்டு பிள்ளைங்களுக்கு பால் வந்து ஆற்றி கொடுத்தேன். நாட்டு சக்கரை வந்து முடிஞ்சிருச்சு. ஒரு நாட்டு சக்கரைக்காண்டி கடைக்கு போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் திங்ஸ் எல்லாமே நிறைய சேர்ந்ததுக்கப்புறம் எது எது வாங்கணுமோ அப்போதைக்குள்ள செட்டாக வாங்கிட்டு வரலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இப்போ வந்து சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. சாதத்தை வந்து வடித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு பச்சடிக்கு வந்துட்டு தாளிப்பு வந்து கொடுக்க போகிறேன். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு இதில் வந்துட்டு கடுகு, உளுந்து, ஜீரகம் இது வந்து நான் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருந்த சின்ன வெங்காயம், பூண்டு, இதுக்கப்புறம் பச்சை மிளகா வந்து ஒரு 3 பச்சை மிளகா சென்டரில் கீறிட்டு நான் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சமாக வந்துட்டு உப்பு வந்து நான் வந்து சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரமாக வந்துட்டு வதங்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இல்லையா, அதனால். ஆனால் அது வதங்கையில் தான் வந்துட்டு வதங்கும். நம்மளுக்கு என்னமோ சீக்கிரமாக வதங்குற மாதிரி வந்து தெரியுமோ என்னமோ. அதுக்கப்புறம் கருவேப்பிலை வந்து கொஞ்சம் போட்டு ஒரு தக்காளி வந்து சேர்த்துக்கிறேன். தக்காளி ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 60 ரூபா. அதனால் இப்போ ஒரு தக்காளி தான் நான் வந்து சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் கழுவி வச்சுருந்த சுண்டைக்காய் வந்துட்டு நான் அதில் வந்து சேர்த்துக்கிறேன். நான் நேற்று கழுவி வச்சு கட் பண்ணி வச்சதே அதில் வந்து நான் திருப்பி கழுவிட்டேன். திருப்பி மறுபடியும் கழுவிட்டு திருப்பி மறுபடியும் வேறு தண்ணியில் வச்சோம் அப்படின்னாலும் திருப்பி மறுபடியும் கருப்பு கலர்லேயே தண்ணி வருது. அது ஏன்னே தெரியலை. அதுக்கப்புறம் வந்துட்டு மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், நெக்ஸ்ட் வந்துட்டு மல்லித்தூள் இதெல்லாமே வந்து இதில் வந்து சேர்த்து நல்லா வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு அந்த வேக வச்சுருந்த பருப்பு இருக்கு இல்லையா, அதை வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நெக்ஸ்ட்டு வந்து தண்ணி வந்து நான் வந்து சேர்த்துக்கிறேன். தண்ணி எந்த அளவுக்கு வேணுமோ அந்தளவுக்கு வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்துட்டு கொஞ்சம் கூடவே வந்து சேர்த்துட்டேன். இது பச்சடியாக சாம்பாரா அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு சேர்த்துட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி சைடிஷ்க்கு வந்துட்டு உருளைக்கிழங்கு ஃப்ரை தான் வந்து செய்ய போகிறேன். ஏன்னா உருளைக்கிழங்கு வந்துட்டு நிறைய இருக்குது. பிள்ளைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு உருளைக்கிழங்கு அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா அவ்வளோ ஒரு சந்தோஷப்படுவாங்க தெரியுமா எங்கள் வீட்டில். ஐ உருளைக்கிழங்கா, ஐ உருளைக்கிழங்கா அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் இன்றைக்கி உருளைக்கிழங்கு தான் வந்து செய்ய போகிறேன். ஏன்னா அது பழைய உருளைக்கிழங்கு. அதனால் வந்து ஃபஸ்ட்டு அதை வந்து செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து நெக்ஸ்ட்டு அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஒரு ஃப்ரை பேன் வந்து வச்சிட்றேன். இதுக்கு பேர் ஃப்ரை பேன், இதுக்கு பேர் தோசை தவா இல்லை. நிறைய ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ஏன்னா தோசை சுடுறதுல போயிட்டு சோறு கிண்டிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு. அதனால சொல்கிறேன். நம்ம இஷ்டம் தான், எது வேணாலும் வந்து போட்டுக்கலாம். முட்டை ஆம்லேட் போடலாம், தோசை கூட ஊற்றிக்கலாம் வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா உருளைக்கிழங்கு வந்து போட்டுட்டு கொஞ்சமாக வந்துட்டு மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் வந்து நான் வந்து சேர்த்து தேவையான அளவு உப்பு வந்து நான் வந்து சேர்த்துக்குவேன். இதை இப்படியும் செய்யலாம். கடுகு, உளுந்தம்பருப்பு, சோம்பு போட்டு அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு போட்டு இந்த மசாலாவை அதில் போட்டு உப்பு போட்டு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி கருவேப்பிலையெல்லாம் போட்டு அப்படியே வந்து செய்யலாம். அப்படி வந்துட்டு அம்மா வந்து செய்வாங்க. நான் வந்துட்டு சிம்பிளாக வந்துட்டு இந்த மாதிரி தான் வந்து செய்வேன். இது குயிக்காக வந்துட்டு வேலை முடிஞ்சிடும் அதனால். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா 4-5 பல் பூண்டு தோலோடு கழுவிட்டு இடித்து இதில் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்தோம் அப்படின்னா அவ்வளோ வாசமாக இருக்கும். பூண்டு வந்து சேர்த்தோம் அப்படின்னா சமையலில் எனக்கு ரொம்ப பிடிக்கும். யாருக்கெல்லாம் பிடிக்கும்ன்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா சுண்டக்காய் பச்சடி வந்துட்டு சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் தண்ணியாக தான் நான் வந்து வச்சுக்கிட்டேன். பிள்ளைங்களுக்கு லஞ்சுக்கு வந்து கொடுக்கணும். அதுக்கப்புறம் என்னோடய அப்பத்தாவுக்கும் வந்துட்டு லஞ்ச் பாக்ஸ் கொண்டு போகணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா காலையில் தோசை தான் வந்து செய்ய போகிறேன். அதனால் வந்துட்டு இப்போ தோசை வந்து ஊற்றிக்கலாம். இந்த இரும்பு கல் வந்துட்டு ரேக் பிராண்டோடது நான் வாங்கினேன். அப்போ சுடும்போது வந்துச்சு. இப்போ என்னாச்சு அப்படின்னா இதை வந்து யூஸ் பண்ணவே இல்லை. சரின்ட்டு நேற்று வந்துட்டு எல்லாமே பண்ணி வச்சேன் சீசனிங்லாம். சரி வரும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் சரின்ட்டு சுடுறேன். அது கடைசியில் வரவே இல்லை. நானும் இங்கிட்டும் இங்கிட்டும் பார்த்து மெல்ல மெல்ல எடுத்து பார்க்குறேன். அது அப்படியே வந்துட்டு சென்டரில் நல்லா பிடிச்சிக்கிருச்சு. ஃபஸ்ட்டு தோசை ஃபெயிலியர். அதுக்கப்புறம் பார்த்தேன், திருப்பி ரெண்டாவதும் ட்ரை பண்ணேன், ரெண்டாவதும் ஃபெயிலியர். சரி இதுக்கு மேலே டயத்தை வேஸ்ட் பண்ண வேண்டான்ட்டு தோசைக்கல்லை தூக்கி தனியாக போட்டுட்டு எடுங்கடா நம்மகிட்ட எப்போதும் யூஸ் பண்ணுற கல்லுன்னா அதை வந்து எடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உருளைக்கிழங்கு ஃப்ரையும் வந்துட்டு சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டாவது தோசையும் நான் வந்து ஊற்றி பார்த்தேங்க. அதுவும் வரல. எனக்கு அப்புறம் ரொம்ப கஷ்டமாக போச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே தூக்கி முதல்ல தனியாக வச்சுட்டு அதுக்கப்புறம் எப்போதும் யூஸ் பண்ணுற இண்டாலியம் கல் வந்துட்டு இருக்கேன்ட்டு அதில் வந்துட்டு அதுக்கப்புறம் தோசை வந்து நான் வந்து ஊற்ற ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா டைம் வந்து ஆகிட்டே இருக்குது. இப்போ வந்துட்டு இதை பழக்கி விளையாடுறதுக்கு வேலை இல்லை. அதனால் அப்புறம் பாட்டி பழக்கி ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு அப்புறம் இண்டாலியத்தில் வந்து தோசை ஊற்றினேன். அது சூப்பராக வந்துட்டு வந்துருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒன் பை ஒன்னாக தோசை வந்து சுட ஆரம்பித்தாச்சு. ஃபஸ்ட்டு வந்துட்டு அஸ்விதாவுக்கு வந்துட்டு தோசை வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு சுண்டக்காய் பச்சடி வச்சு அவளுக்கு வந்து சாப்பிட வந்து கொடுத்தேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு இந்த சுண்டக்காய் பச்சடி. ஆனால் என் பிள்ளைங்க அந்த சுண்டைக்காயை மட்டும் தனியாக ஒதுக்கி ஒதுக்கி வந்து வச்சாங்க. பிள்ளைங்க அந்தளவுக்கு சாப்பிட்றதில்ல, கம்மியாக தான் வந்து சாப்பிடுவாங்க. அப்படிங்கிறதுனால தான் நான் வந்துட்டு சைட் டிஷ்ஷு மெயின் டிஷ்ஷு எல்லாத்தையும் வந்து கம்மி பண்ணிட்டேன். இல்லாட்டி 2-3 நம்ம வந்து செய்யலாம். பிள்ளைங்க சாப்பிட்டாங்கன்னா செய்யலாம். சாப்பிடாம சும்மா வீடியோக்காண்டி நம்ம வந்துட்டு தடபுடலாக வந்து சமைச்சு அதை வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். அவங்க சாப்பிட சாப்பிட நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வந்து செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி சமையல் வந்துட்டு சாதம், சுண்டக்காய் வந்து பச்சடி வச்சுட்டு உருளைக்கிழங்கு ஃப்ரை வச்சு அவங்களுக்கு வந்துட்டு லஞ்ச் பாக்ஸ் வந்து பேக் பண்ணிட்டேன். இவங்களுக்கு ரொம்ப பிடிச்சது இன்றைக்கி எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த உருளைக்கிழங்கு சுண்டக்காய் பச்சடி வந்து பிடிக்கும். ஆனால் சுண்டக்காய் மட்டும் அதில் வந்து பிடிக்காது அவங்களுக்கு. ஆனால் ஒரு சில டைம்ஸ் வந்துட்டு சாப்பிடுவாங்க. நான் சாப்பிட சொல்லி கம்பல் பண்ணுவேன், சாப்பிடுங்க உடம்புக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் என்னோடய அப்புத்தாவுக்கும் வந்துட்டு டிஃபன் பாக்ஸ் வந்து கட்டிட்டேன். அவங்களுக்கு வந்துட்டு சைடிஷ் மட்டும் நான் வந்து எடுத்துகிட்டு போவேன். சாதம் அவங்க வச்சுருவாங்க. காலையில் பிள்ளைங்களை ஸ்கூலில் விட்டுட்டு இது வந்து திங்கக்கிழமை ஈவினிங்கு பார்த்தீங்கன்னா 3 மணிக்கே வந்துட்டு மெசேஜ் வந்துருச்சு, மழை வரப்போகுது, பிள்ளைங்களை ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு போங்க பேரண்ட்ஸ் எல்லாம் அப்படின்ட்டு. நான் அதுக்கு முன்னாடி ஏதாவது ஸ்நாக்ஸ் வந்து கேட்பாங்களே ஈவினிங் மழையும் வந்து பேஞ்சிட்ருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்துட்டு பால் கொழுக்கட்டை வந்து செஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னோடய அப்பத்தாக்கும் எடுத்துகிட்டு அவங்கள போய் கூட்டிகிட்டு வர கிளம்பிட்டேன். இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப். இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.